திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சராக இருக்கும்போது எத்தனை முறை நீங்கள் வெளியிடுப்பு செய்தீர்கள் அப்பொழுதெல்லாம் உங்களை கிண்டலும் கேள்விமாக செய்தோமா மதித்து இந்த வரிசையில் இருக்கிறவங்க எதிர்வரிசைக்கு போகிற காலம் நம்ம காலம் இல்லைங்க இன்னும் ஒன்பது மாத தான் இந்த ஆட்சிக்கு காலமே இன்னும் ஒன்பது மாத காலம் தான் இந்த ஆட்சியினுடைய காலம் பதவி காலம் இருக்குது ஒன்பது மாதத்துக்கு பிறகு எதிர்கட்சியாக வர்றது கூட வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட போகுது அகம்பாவத்தில் திட்டமிட்டு எதிரை விமர்சனம் செய்வதுதான் இந்த முதலமைச்சருடைய மக்களுடைய பேசுவதற்கெல்லாம் நேரம் கிடையாது அதோடு இன்னொன்னு சொல்ல கருப்பு சட்டை போட்டிட்டு போறீங்க நாங்க வரவேற்கிறோம் காவி உடைய அணிஞ்சு போவதற்கு வரவில்லையே என்று பேசினார் நீங்க பேசலாமா திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு அடிக்கடி மறதி இருக்குது போல தெரியுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் போது யாரோட கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டீங்க கேவல வெக்கமல்ல சூடு சுரண வெக்கமான ரோசம் இருந்தால் மனிதனுக்கு இது பேச வேண்டியது கூடாது தான் என்ன செய்தோ என்பதை உணர வேண்டும் தான் முகத்தை கண்ணாடியில் பார்க்க வேண்டும் பிறகுதான் அடுத்த குறை சொல்ல வேண்டும் அந்த தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் எங்களை வெளியேற்றிட்டு நீங்க பேசியிருக்கிறீங்க எங்களை உள்ள ஊட்டு எங்களை அவையிலே இருக்கின்ற பொழுது எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்து நீங்கள் பேசியிருந்தால் தக்க பதிலடி கொடுத்திருப்போம் அந்த திராணி உங்ககிட்ட கிடையாத ஸ்டாலின் அவர்களே எதிர்க்கட்சியில் இருக்கும்போது நாட்டுடைய பிரதமர் வந்த போது கருப்பு பழுன் ஒட்டிங்க ஆளு கட்சி வந்த பிறகு அதே பிரதமருக்கு வெண்குடை பிடித்தீர்கள் வெண்குடை வேந்தன் இன்றை முதலமைச்சர் வெண்குடை வேந்தன் வெள்ளை வெள்ளைக்குடி பிடித்த வேந்தன் வெள்ளைக்குடை பிடித்தே வேண்டான் நீ என் வீரத்தை பற்றி பேசலாமா யாரிட பேசுகிறா எங்களை பொறுத்த வரைக்கும் வேணுனா வேணும் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன் ஒருத்தர் ஒரு கட்சி வேணும்னா வேணும் வேண்டானா வேண்டாம்